Hi friends, welcome to Sai green vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மாரியம்மன் திருவிழா தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எங்கள் சித்தி ஊரில் மூணாவது நாள் திருவிழா வந்து, அதுக்கு வந்து காலையிலேயே எழுந்துச்சு எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோலத்துக்கு வந்து நான் தான் கோலம் போட்டேன். அப்புறம் கலர் பண்ணிவிட்டு எங்கள் சித்தி வந்து பொட்டு வச்சிட்ருக்காங்க, குங்கும மஞ்சள் வச்சிட்ருக்காங்க. என் பாப்பா வந்து அங்கே கோலம் போட்டுட்ருக்கா ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து வாத்துக்கறி குழம்பு வைக்கிறதுக்காக எங்கள் சித்தப்பாவும் எங்கள் அம்மாவும் வந்து வாத்து வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து கருவாட்டு குழம்புக்காக வந்து காயெலாம் வதக்கிட்டுருக்கான். எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சிட்ருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
தழுவி திருப்பி திருப்பி தழுவணும். இது வெங்காயம் தழுவுற மாதிரி தழுவிடு. அப்படிதான்.
எங்கள் சித்தி வந்து வாசப்படிக்கு அப்புறமா தெருவில் தோரணம் கட்டுறதுக்காக வந்து வேப்பிலையெல்லாம் வந்து தோரணம் கட்டிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வா. கூ.
வாத்து கறி போடுற ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டு
வாத்தெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டு குழம்பு வச்சு முடித்த உடனே வந்து வாத்துக்கறி குழம்பு வந்து எங்கள் மம்மி வந்து வச்சிட்ருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி வந்து கொழுக்கட்டைக்கு வந்து அரிசி ஊற வச்சிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு சித்தி வந்து முருங்கைக்கீரைக்கு வந்து முருங்கைக்கீரை பொரியலுக்கு வந்து கீரை உருவிட்டுருக்காங்க. இங்கே வந்து குழம்பு வாத்துக்கறி குழம்பு வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது.
இப்போ தானே உன் கை சொல்லிட்டு பிறகு தானே இதில் ஏறு.
காலையில் வந்து இட்லிக்கு தொட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாத்துக்கறி குழம்பு செஞ்சிட்ருக்கோம். அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா நானும் என் தம்பி வந்து கூழுக்கு வடைக்கு எல்லாத்துக்கும் வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து மாவு அரைச்சிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா கொழுக்கட்டைக்கு வந்து மாவு அரைச்சி ஜலிச்சிட்ருக்காங்க. எங்கள் சித்தி வந்து உள்ளே வந்து வடை சுட்டுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரைக்கு வந்து கடலக்காய் பயிறு, காஞ்ச மிளகா எல்லாம் அரைச்சிட்டு வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலை வந்து செஞ்சு வந்து சீக்கிரமாக படைக்கணுன்றதுக்காக எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சிட்ருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து எங்கள் மாமா மாமி அப்புறம் மாமா பையன்லாம் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் எங்கள் சித்தி தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்காங்க. அவன் நம்ம எந்த பக்கம் திரும்புகிறோமோ அவன் இன்னொரு பக்கமாக திரும்பிக்கிறான். அவனுக்கு எப்பவுமே ஒரே வேலை தான், அழுதுகிட்டே இருப்பான், யார்கிட்டேயும் வரவே மாட்டான். அதனால தான் முகத்தை உம்முன்னு வச்சிட்ருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து வெளியே வந்தாச்சு. எங்கள் சித்தி வந்து இப்போ சாமி வரப்போகுது இல்லையா, அதனால வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ற மாதிரி தான் நேத்துல சொல்லி வந்தான். அதே மாதிரி தான் உள்ள வந்தேன்னா இவனை ஜெகன் வருவான், மேலே பார்ப்பான், அழுவான். சரின்னு அவங்க அம்மா தூக்கி போவாங்க.
அவன் எப்படி அழுகுறான்னு வேற அழுது காட்டினான். ம்.
வாமா வா மாமா வா, தமிழ் வா, கல்புரத்துல வாமா. நீ சும்மாங்கிற பையனை கூட சொல்லி சொல்லி அழ வச்சுடு. இதோ கல்புரத்தை கூட இருக்குது பாரு. இதோ இருக்குது, எடுத்து வைக்க. இந்தா. ஆ, ஏத்து.
அங்கே கற்பூரம் வச்சுக்கிறேன். ஆ.
எடுத்து வைக்கிறேன்.
எடுத்து வச்சிரு.
இந்த ஊரில் வந்து கரகம்லாம் தூக்கிட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து வீட்டில் விளைஞ்சது வந்து நெல், மிளகா, அப்புறம் கலக்காலாம் கொட்டிட்டு அங்கே அதில் வந்து கரகத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இறக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாமியை. அதுக்கப்புறம் தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து திரும்பவும் கரகத்தை வந்து தூக்கிட்டு போவாங்க. இந்த ஊரில் இதே மாதிரி வந்து சில பேர் வீட்டிலலாம் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் எங்கள் சித்தி வீட்லேயும் அது மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க கரகத்தை இறக்கிறதுக்காக.
அதுக்கப்புறமா
செஞ்சது எல்லாமே எடுத்து வச்சு இப்போ வந்து படைக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் உள்ளே வந்து படைச்சி சாமி கும்பிட போகிறோம்.
வாமா, வீந்து கும்பிடுங்க.
போயினா போறா. செல்லுஸ் நீ அழுவாத.
சொல்லுடா, சும்மா இருக்கிற குழந்தைய போட்டாச்சு சொல்லு. அவங்க அம்மா டயலாக்.
நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
என்ன செல்லுச்சு அது பின்னாடி போய்
அது பெரியம்மா ஆசீர்வாதம் வந்து. மா, சாமி வந்ததுன்னா நான் என்ன பண்ணுங்க, சாமி தாண்டிட்டோம்.
அதுதான்
ம்?
நவரு, நான் போய் விழுந்து போறேன். அது என் முன்னாடி வந்துடாத. போடா போடா.
கல்புரை வை எடுத்து அங்க உள்ள இருக்குது பாரு, தட்டுல வச்சுட்டு பாரு, கல்புரை எடுத்து எல்லாம் வீந்து கும்பிடுங்க.
நான் துண்டு விட்டுற போறேன். டேய் நவருடா.
வீந்து கும்பிடுங்கடா, கல்புரை நின்னுட்டு போகுதுடா. எத்துங்க உங்களுக்கு கல்புரம்.
ஏந்திர.
எங்க இது கற்பூரம்?
அங்க தட்டுல தாமரை தட்டுல வச்சுக்க பாரு, தந்தை ஓடி ஓடி என்ன வீந்து கும்பிடுச்சு, உங்க அம்மா வீந்து கும்பிடும். வை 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 வை.
ஐயோ, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அழுவாத.
இதுவாயிடுச்சு, நீ வெறுப்பேத்துறது. ஏம்மா சாமி.
எம்மா 100 வருஷம் நல்லா இருக்கும்.
எல்லாருமே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு விழுந்து விழுந்து கும்பிட்டு போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ரிலாக்ஸா அவங்களுக்கு கால் கழுவி குங்குமம் மஞ்சள் வச்சு ஊட்டை தந்து இறக்கி இந்த காசு வச்சுக்கிறீங்களா இல்லையா?
கூழ், கருவாட்டு குழம்பு, பொங்க சோறு, அப்புறம் வடை, கொழுக்கட்டை, முருங்கைக்கீரை பொரியல், அப்புறம் துளு மாவு, அப்புறமா வந்து கூழ் கரைச்சி வச்சு மாரியம்மன் சாமிக்கு வந்து படைச்சி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரகம் வந்து வந்துடுச்சு.
தோ தோ.
இது கொஞ்சம் குடி.
கருமாரி அம்மனாமா. எங்க சித்திய போயிச்சா?
அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே சாமி இறக்கி வச்சு படைச்சாச்சு. இப்போ வந்து கரகத்தை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விழவே இல்லை நம்ம. ஏ, என்ன தலை? நவுரு தலை.
டேய் என்னடா பண்றது டேய்? அவர் கேக்குறாரு கபாலி.
அதுக்கப்புறமா அன்றைக்கி நைட்டு வந்து கோவிலுக்கு வரலான்னு சொல்லிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் அம்மனுக்கு தான் வந்து அன்றைக்கி திருவிழா. மாரியம்மன் கோவில், இந்த கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே நைட்டு வந்து சாமி கும்பிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி ஊரை சுத்த போதான் இன்ஸ்பெக்டர் சொன்னாரு. போய்க்கிறாரு கூட பாரு.
ஒரு மாலை கூட போடல. சாமி அவ்வளோ செலவு பண்ற.
மாரியம்மன் கோவில் பக்கத்துலேயே வந்து ஓம் சக்தி கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சரண் என்ன?
அதான் இது. சாமி ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க.
வெந்தா எங்க வெற்றி கோயிந்தா. அதுதான் நானும் மண்ணு தேடிங்கிறா வெற்றி.
உள்ள உள்ள இருக்குது பாரு.
நாங்க ஓம் சக்தி கோயில்ல இருக்கோம். நீங்க எங்க இருக்கீங்க? வந்துருங்க. இங்க பாரு சாமி.
சரி, நான் எங்க போனான்னு
எங்க பாரு சாமி.
வந்தா வண்டி விட்டு நான் காலை விட்டு வந்தான்.
கண்ணுலாம் எப்படி வச்சுக்கிறாங்க பாரு. எத்தனை பட்டு வாங்கி வச்சுக்காங்க.
இப்படி அருமையா தெரியுது இந்த இடத்துல.
நீ சொல்லிட்டு நீ திறந்து பாரு.
ஆனா நாராயணி பார்த்ததான்.
அவனா கோயில் அவங்கள கரண்ட் பில்.
பொறுமையா பொறுமையா வா.
கோவிந்தா
தம்பியா.
வா கோவிந்தா.
கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நைட்டு ஒரு கரகம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சாமி தான் இப்போ வந்திருக்கு. அப்புறம் கரகம்லாம் பார்த்துட்டு நானே என் தம்பிலாம் வந்து கூத்து பார்க்க போயிட்டோம். கூத்துலாம் பார்த்துட்டு செம்ம ஜாலியாக வந்து திருவிழாவை என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி டே ஃபுல்லாகவே செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
மூஞ்ச பார்க்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நைட் டைம்ல செல்லு பார்க்காத தூங்குங்க.
ஆமா ஆமா. எங்கவா?
பேசாத வள வளனே ஆயிடுவோம் கொல கொலனே.